மரண அறிவித்தல்.
ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க, சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க.
வைத்திய கலாநிதி திரு தம்பிமுத்து பரராஜசிங்கம் அவர்களின் மரண அறிவித்தல்.
நீரில் மிதந்திட கண்களும் வாழ்க, நிம்மதி நிம்மதி இடம் சூழ்க.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நுணாவிலை பிறப்பிடமாகவும் நீர்கொழும்பு கொச்சிக்கடை மற்றும் மெல்பர்ன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்ட பீப்பிள்ஸ் கிளினிக் கொச்சிக்கடை உரிமையாளர் வைத்திய கலாநிதி திரு தம்பிமுத்து பரராஜசிங்கம் அவர்கள் 19/8/2025 செவ்வாய்க்கிழமையன்று இறைவனடி சேர்ந்தார்.
ஜனனமும் பூமியில் புதியது இல்லை, மரணத்தை போலொரு பழையதும் இல்லை. இறந்தும் இல்லாவிடில் இயற்கையும் இல்லை, இயற்கையின் ஆணைதான் ஞானத்தின் எல்லை.
அன்னார் காலம் சென்றவர்களான தம்பிமுத்து அன்னப்பிள்ளை தம்பதிகளின் இளைய புதல்வனும், காலம் சென்றவர்களான குருநாத பிள்ளை நல்லநாயகம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், சரோஜினி தேவி அவர்களின் பாசமிகு கணவரும், காலம் சென்றவர்களான பூபாலசிங்கம், வன்னியசிங்கம், ராசமணி ஆகியோரின் அன்பு தம்பியும், doctor Jeevagan Kalubowila teaching hospital Colombo, Janakan CEO Alpha medical clinic Melbourne Australia ஆகியோரின் அன்பு தந்தையும், சுசிலா தேவி லண்டன், பிரிட்டோ ஆசிரியர் நீர்கொழும்பு ஆகியோரின் அன்பு மைத்துனரும், doctor Sudharshini Jaffna teaching hospital Jaffna, Gayathri Melbourne Australia ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களாகிய ரெட்னசிங்கம் கனகம்மா, நவரட்னம் அருள்சோதி அவர்களின் மதிப்புக்குரிய சம்பந்தியும், ரூபி, ரதி, ரோஸ் ஆகியோரை பெறாமகளாக கொண்டவரும், ஏட்ரியன், காலம் சென்ற டாக்டர் கிங்ஸ்லி, டாக்டர் கீத் ஆகியோரின் அன்பு மாமனாரும், கவினயா, கிருஷிகேஷன், அக்ஷரா, இஷான் ஆகியோரின் அன்பு பேரனும், அஷான், ரோஷேல், ரயன், கிவான் ஆகியோரின் அன்பு பப்பாவும் ஆவார்.
வாசம் உலாவிய கண்களும் எங்கே, பாய்ந்து துழாவிய கைகளும் எங்கே, தேசமளாவிய கால்களும் எங்கே, தீ உண்டதென்றது சாம்பலும் எங்கே. கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக, மண்ணில் பிறந்தது மண்ணுடன் சேர்க. எலும்பு சதை கொண்ட உருவங்கள் போக, எச்சங்களால் அந்த இன்மை வாழ்க. இறப்பு இல்லாமலே நாளொன்றும் இல்லை, இறப்பு இல்லாமலும் நாளொன்றும் இல்லை. நேசத்தினால் வரும் நினைவுகள் தொல்லை, மறதியை போல் ஒரு மாயமில்லை. மரணத்தினால் சில கோபங்கள் தீரும், மரணத்தினால் சில சாபங்கள் தீரும்.
அன்னாரின் இறுதி நிகழ்வுகள் 24/8/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10:30 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை Tobin Brothers Funerals, இலக்கம் 4955 Main Street, Diamond Creek, விக்டோரியாவில் நடைபெறும்.
வேதம் சொல்லாததை மரணங்கள் கூறும், விதை ஒன்று வீழ்ந்திடில் செடி வந்து சேரும். பூமிக்கு நாம் ஒரு யாத்திரை வந்தோம், யாத்திரை தீரும் நித்திரை கொண்டோ நித்திரை போவது நியதி என்றாலும் யாத்திரை என்பது தொடர்கதையாகும்.
இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். மேலதிக விவரங்களுக்கு ஜனா 614234526060, ஜீவா 9471816116 8 மற்றும் காயா
தென்றலின் பூங்கரம் தீண்டிடும் போதும் சூரிய கீற்றொளி தோன்றிடும் போதும் மழலையின் தேன்மொழி செவியுறும் போதும் மாண்டவர் எம்முடன் வாழ்ந்திடக்கூடும்.
6145250167.
மாண்டவர் சுவாசங்கள் காற்றுடன் சேர்க, தூயவர் கண்ணொளி சூரியன் சேர்க. பூதங்கள் ஐந்திலும் பொன்னுடல் சேர்க, போனவர் புண்ணியம் எம்முடன் சேர்க.